ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு எக் பிரியாணி செய்ய போகிறோம். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, 2 லவங்க இலை இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது வெடிக்கிற லெவல் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஆனியன் வந்து பெருசாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ்னால் ஒரு 3 ஆனியன் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது வெடிச்சனே இதுக்கப்புறம் வந்து நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு தான் இது கூட ஆட் பண்ண போகிறோம். அதாவது இஞ்சி பூண்டு விழுத இது கூட ஆட் பண்ணி அது பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஆனியன் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை வந்து 1 கப்பு அளவுக்கு ஆட் பண்ணி இதுவும் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வணக்கிக்கணும். இதுக்கப்புறம் 2 தக்காளி எடுத்துக்கிறேன். அந்த இதை நீல வாக்கில் கட் பண்ணி இது கூட அந்த தக்காளியும் நான் வந்து ஆட் பண்ணி இது வந்து நல்லா வணங்கட்டும். அதுக்கு பக்கத்தில் வந்து இன்னொரு ஸ்டவ்வை நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி வச்சுட்டு 5 முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். அது கூட ஆயிலு, சில்லி பவுட்ரு, எக்கு மூணையும் போட்டு லைட்டாக கோல்டன் ஃப்ரை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி மசாலாவை வந்து 1 டேபிள் ஸ்பூன் நம்ம தக்காளி வணக்கி வச்சுருக்கோம்ல அது கூட ஆட் பண்ணிட்டு தயிரையும் தனியா பொடி மல்லிப்பொடின்னு சொல்லுவாங்கள்ல அது 1 ஸ்பூன் ஆட் பண்ணி தயிரோட நல்லா மிக்ஸ் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நீங்கள் இது கூட சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும், அது வரைக்கும் நீங்கள் நல்லா வணக்கிக்கணும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து கொத்தமல்லி ஒரு கைப்பிடி வந்து நான் போட்டிருக்கேன், நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. அதை போட்டு 2-3 டைம் நல்லா வணக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா எடுத்து அதையும் இது கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வணக்கிக்கோங்க. இது நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் நான் 2 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதை இது கூட போட்டு அதுக்கு நான் 4 கப்பு வாட்டர் ஊற்றிருக்கேன். இந்த அரிசி வந்து நான் 15 மினிட்ஸ் நான் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் அதுக்கப்புறம் நான் ஊற வச்ச அரிசியை ஆட் பண்ணிவிட்டு 4 கப் வாட்டர் சேர்த்து இந்த வாட்டர் வந்து லைட்டாக கொதிக்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இந்த இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல எக்கு, அதை வந்து அழுங்காமல் இது கூட வந்து போட்டுக்கோங்க. ஒன்று ஒன்றா வந்து நீங்கள் எடுத்து கையில் எடுத்து சேர்த்துக்கோங்க ஃப்ரைடு எக்கை வந்து. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆனியனும் நான் தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஆனியனையுமேவும் இது மேலே வந்து நம்ம போடணும். அதுதான் நம்மளுக்கு வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து நம்மளுக்கு அந்த பிரியாணியோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக தான் எல்லாருமே ஃப்ரை பண்ணி வச்ச ஆனியனை வந்து கொஞ்சம் மேலே தூவி விடுறாங்க. நான் வந்து கொஞ்சம் ஆனியனை வந்து ஃப்ரை பண்ணி வச்சதை மேலாக தூவி விட்டுக்கிறேன். தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணி 2 விசில் விட்டு நான் எடுத்திருக்கேன். எடுத்ததுக்கப்புறம் எனக்கு ஃபைனலாக எனக்கு பிரியாணி இந்த மாதிரி தான் வந்தது. உண்மையிலே ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையே இருந்ததுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.